வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. தொடர்ந்து பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஜோதிடம் சார்ந்த பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு காணொளியாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. சரி, ஆங்கில மாதம் டிசம்பர் மாதம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலனாக கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனா தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு செய்வோமே. இந்த மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல பாருங்க, உங்களுடைய வாக்கு சாதுரியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுடைய பேச்சு திறன், உங்களுடைய பேச்சாற்றல் அருமையா வெளிப்படும். அடுத்தவர்களை ஈஸியா தன்வசப்படுத்தக்கூடிய பேச்சாற்றல் இந்த மாதத்துல உங்களுடைய காரியங்களை ஜெயம் செய்து கொடுக்கும். உங்களுடைய காரியங்களை எல்லாம் வெற்றி செய்து கொடுக்கிறது உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய புத்தி கூர்மை. இந்த ரெண்டையும் எடுத்துக்கங்களேன். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துல இது ஒரு மிகப்பெரிய பலம். அரசியல் சார்ந்து, அரசாங்கம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல செலவுகள் அதிகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். அதே போல ஆன்மீக பயணங்கள் சிறிது ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். இறை வழிபாட்டிற்காக, ஒரு தியானத்திற்காக, தவத்திற்காக எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்துல சின்ன செலவுகள் எல்லாம் ஆன்மீகம் சார்ந்த, கடவுள் வழிபாடு சார்ந்த, இறை சக்தியின் மீது நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல சிறு சிறு செலவுகள் இதை சார்ந்த விஷயங்கள்லையும் ஏற்படும். தந்தையாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையாருக்கு சிறிது மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்கு. சரி, இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தந்தையாருடைய ஆரோக்கியம் சீராகும், ஒரு நல்ல சூழ்நிலையாக தான் இருக்கும். பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது. பதினாறு தேதிகளுக்கு பிறகு தந்தையாருடைய ஆரோக்கியத்துல ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். தனுசு ராசி நண்பர்கள் கொஞ்சம் உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகள் ஏற்படுறது, அதே போல வெப்பத்தால கண் சார்ந்த உபாதைகள் ஏற்படுறதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது. சிறிது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு பதினாறு தேதிகளுக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் சுப செலவுகள் எல்லாம் செய்யலாம். அவங்க விரும்பிய பொருள்களை வாங்கி கொடுக்கறது, அல்லது அவர்களுக்காக ஏதாவது ஆடை வாங்கி கொடுக்கறது, அணிகலன்கள்லாம் வாங்கி கொடுக்கறதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயமாக மகிழ்ச்சிகரமான செலவுகளாக இந்த மாசத்துல அமையும். அதே போல புதிய நண்பர்கள்ட்ட பொருள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய நண்பர்கள் யாராவது வராங்கன்னா, கூட்டு தொழிலில் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட எல்லாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சிறிது கவனம் வேணும் தனுசு ராசி நண்பர்களுக்கு. அதுலேயே இன்னும் பாருங்க, இன்னும் குறிப்பா இந்த மாதத்துல தொழிலுக்கு ஒரு முதலீடு, தொழில் சார்ந்த இடம், அதை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு இயந்திரங்கள் வாங்குவதற்கு, தொழிலில் ஒரு முதலீடு செய்வதற்கெல்லாம் இந்த மாதத்துல ஒரு அற்புதமான கிரகநிலைகள் இருக்கு. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டா இந்த மாதத்துல பாருங்க, தொழிலுக்கு தேவையான முதலீடு, தொழில் சார்ந்த விஷயங்கள், இயந்திரங்களுக்கெல்லாம் முதலீடு செய்வதற்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இதுல உங்களுடைய புத்தி கூர்மையால லாபகரமான விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்து அற்புதமான ஒரு முதலீட்டுக்கு போகக்கூடிய காலம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அழுத்தங்கள் எல்லாம் இருக்கும். அவர்களோட சில கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சிறிது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசி நண்பர்கள் இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாரமான சூழ்நிலை, கொஞ்சம் அழுத்தமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். சிறிது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எடுக்கக்கூடிய காரியங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையும். உயர் அதிகாரிகளோ, உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய பணியாட்களோ யாராக இருந்தாலும் உங்களை நேரடியாக தொல்லை செய்ய முடியாது. பின்புறமாக இருந்து தான் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உருவாக்குவாங்க. இருந்தாலும் இதை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான சமயோஜிதமான அறிவு, வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த மாதத்தில் உங்கள்கிட்ட பிரகாசமாகவே இருக்கு. நல்ல தைரியம் இருக்கு, நல்ல முயற்சிகள் எல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆகையினால குறைகள் இல்லை, நல்ல ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை இறைவனுடைய அனுகிரகத்தோட உங்களுக்கு ஏற்படுது. தொழிலில் ஒரு நல்ல விசேஷமான மாற்றங்களும், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல உயர்வும் ஏற்படும். தொழிலில் அதே போல வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு அனுகூலமான செய்தி, வேலையில ஒரு மாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துல பல அற்புதங்களான சூழ்நிலைகள் இருந்தாலும் வாகனங்கள்ல சிறிது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு. இதுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வாகனத்துல வெளியில போகும்போது வரும்போதெல்லாம் வேகத்தை குறைக்க வேண்டியது மிக மிக அவசியமான மாதம் இந்த மாதம். இதுலேயும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குன்னா இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. காதலர்கள் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உண்டான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். ஆகையினால நற்பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக நடக்கணும், நன்மையான விஷயங்கள் இன்னும் அதிகமாக நடக்கணும்னா கோவில் வளாகத்துல நீங்க கோவிலுக்கு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலையே ஏதோ ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து உங்களுடைய மனம் எந்த இடத்துல நிறைவா இருக்கோ உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலையே போய் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கண்களை திறந்து வழிபாடு செய்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மந்திரத்தை, ஓம் மட்டும்தான் எனக்கு சொல்ல தெரியும் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த ஓம் என்ற மந்திரத்தையாவது கோவிலினுடைய சுற்றி வரக்கூடிய வளாகத்துல அமைதியா இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி புருவ மத்தியில உணர்வை வச்சுக்கிட்டு இந்த ஓம்ங்கிற மந்திரத்தையாவது அந்தந்த கோவில்ல எந்த சுவாமியை வழிபாடு பண்றீங்களோ அந்த மந்திரத்தை சொன்னா இன்னும் நற்பலன்கள் இருக்கும். எனக்கு மந்திரமே தெரியாதுன்னாலும் ஓம் என்ற மந்திரத்தையாவது புருவ மத்தியில நிறுத்தி உங்களுடைய உச்சாரணத்தை, அதாவது சொல்லக்கூடிய வார்த்தையை புருவ மத்தியிலிருந்து சொல்லி பழகுங்க. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ, என்ன அந்த இறைவன்கிட்ட கோரிக்கையாக வைக்கின்றீர்களோ அதையெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி புருவ மத்தியில இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த எண்ணங்களை எல்லாம் பதிவு செய்து அந்த இறைவனுடைய பாதத்துல சரணாகதி செய்துட்டு வாங்க. மேலும் மேலும் இந்த மாதத்துல நன்மையான பலன்கள் நடக்கிறத இதை செய்ய செய்ய நீங்களாகவே உணர முடியும். இது அற்ப அற்புதமான விஷயம் தானே. இந்த புருவ மத்தி எவ்வளோ நன்மைகள் செய்யுங்கிறத கோவில்ல போய் நீங்க இறைவனை வழிபாடு செய்து முடிச்சுட்டு அந்த கோவில் வளாகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் தனுசு ராசி நண்பர்கள் வைத்து பாருங்க. அற்புதமான பலன்கள் கைகூட இருப்பதை நீங்களாகவே உணர முடியும். மேலும் நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.